ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் அரங்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் இன்னைக்கு ஒரு வைப்ரண்ட்டான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு தீபக் அவர்களுடைய எவிக்ஷன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் அதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ அதை வந்து நமக்கு அரங்கில் இருந்தவர்கள் வந்து ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை படிக்கும்போது எனக்கே வந்து ரொம்ப ஃபீலிங் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தீபக் அவர்கள் அங்கே எலிமினேட் ஆகிருக்கார்ல, எலிமினேட் ஆகிட்டு உள்ளே இருக்கிறவங்க வந்து அப்பயே வந்து பாதி பேர் பிரேக் டவுன் ஆகிட்டாங்களாம். ஸோ அவங்களால வந்து நியூட்ரலைஸே பண்ண முடியல போல். ஸோ அவர் வந்து ஸ்பீச் கொடுக்கும் பொழுது லிட்ரலி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க. ஏன்னா வெளியே இருந்து அவரை வந்து உட்கார வச்சு ஒரு சூப்பராக எவிக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இது வரைக்கும் எவிக்ஷன் அப்படிங்கிறது அப்படி பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி வந்து எவிக்ஷன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது எப்பயுமே உள்ளே உட்காந்து தான் எவிக்ஷன் பண்ணுவாங்க, இல்லை வந்து டாப் 5ல இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதாவது எப்படி சொல்கிறது, இப்போ சீட்டு வந்து எதாவது கலைச்சி போட்டு அதுலேருந்து ஒரு சீட் எடுத்து அது அவங்களே படித்து யார் எவிக்ஷன் சொல்லி வந்திருக்கோம். இல்லை ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஓப்பன் ஆகாது, எல்லா இடமும் ஓப்பன் ஆகும், ஒரு இடம் மட்டும் ஓப்பன் ஆகாதா எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அப்போ வெல் பிளேடு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பான் அவனுக்கு மட்டும் வெடிச்சு அவனை அனுப்புவாங்க வெளியே. அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு பேட்டர்ன் படி பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி தீபக் அவருடைய எலிமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் படி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது நடந்து நம்ம தீபக் அவர்களே வெளியே அவர் வரும் பொழுது அங்கே ஸ்பீச் கொடுக்கும்போதே முடிஞ்சான், அங்கேயே எல்லாம் அவுட்டு பாதி. வெளியே வந்து தீபக் நிற்கும் பொழுது ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சும்மா விடலையா, முதல் முறையாக எந்த ஒரு பிக் பாஸ் சீசன் கண்டஸ்டன்ஸுக்கும் இல்லாத அளவுக்கு அவர் அரங்கத்திலிருந்து அப்படி நின்னோடனே அரங்கில் இருந்தவர்கள் எல்லாருமே வந்து அங்கே போய் அவரை சூழ்ந்திருக்காங்க ஆடியன்ஸ் எல்லாருமே. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளவு அன்பு தீபக் மேலே அப்படின்னு சொல்லிட்டு. சூழ்ந்தது மட்டும் இல்லாமல் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுத்து நல்லா விளாண்டிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேதுபதி அவர்கள் வந்து மிரண்டு போய் ஓரமாக ஒதுங்கி அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாகி அரங்கில் இருந்தவர்களும் கீழே இருக்கிறவங்க எல்லாருமே அழுக, வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க அழுக, இந்த சைடு விஜய் சேதுபதியும் வந்து கண் கலங்க, கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிப்பாட்டியிருக்காங்க இந்த ஒரு பஞ்சாயத்தில். ஸோ அந்த அளவுக்கு ஒரு உண்மையிலேயே இது வந்து யாருக்கு நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் அவர்களுக்கு நடந்துச்சு சீசன் 3ல. அதே மாதிரியே இங்கேயும் நடக்குது பாருங்க. அப்போ எவ்வளோ தூரம் மக்கள் வந்து ஓரளவுக்கு அவங்கள கொண்டாடி இருப்பாங்கன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ பயங்கரமாக உள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் வச்சுட்டு உள்ளே இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கா அப்படிங்கிறது தெரியல, மக்கள் ஏதோ தான் ஓட்டு போகிறான்னு வைங்க. பட் தீபக்லாம் வந்து அந்த அளவுக்கு ஏற்கனவே ஃபேன் ஃபாலோயிங் வந்து வச்சிருக்கவர்.
அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து வெளியே வரும் பொழுது அவருக்கு கிடைத்த அந்த வரவேற்பு அப்படிங்கிறது வந்து அவுட்ஸ்டாண்டிங் போல். அதுவும் அவருடைய ஏவி, விஜய் சேதுபதி போட்ட ஏவி உள்ளே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே செம விசில் பறந்துருக்கு. இது வரைக்கும் போடப்பட்ட அந்த ஏவிகளே ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஏவியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேதுபதி அவர்கள் இவருக்கு போட்டது. அந்த பயண வீடியோ வந்து எடிட் பண்ணியிருக்காங்க. ஸோ பயங்கரமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தான். அந்த எமோஷன்லேயே உள்ளே இருந்து மனுஷன் வந்து துடிச்சு போய் உள்ளே போய் பேசியிருக்காரு. உள்ளே கட் பண்ணி உள்ளே போனால் முத்துக்குமரன் அவர்கள் பேசுவதற்கு வார்த்தையே இல்லையா. அங்கே தடுமாறி அப்படி இப்படி இப்படின்ட்டு பேசலை. அதுவே ஒரு தடவை கட் பண்ணியிருக்காங்க. திருப்பி அழுதுகிட்டே இருந்திருக்கான், பேச வரல, திருப்பி இதாக இருக்குது அதாக இருக்குது, எல்லாத்தையும் கட் பண்ணி திருப்பி ரீஷூட் அங்கேயுமே. அதனாலேயே ஞாயிற்றுக்கிழமை ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா போனவங்களுக்கு ரொம்ப டிலே ஆயிருக்கு அப்படின்றது தான் தகவல். சரியா? அங்கே அது மட்டும் இல்லை, ரயான் எழுதிருக்காப்புல, அப்புறம் வந்து ஜாக்லின் எழுதிருக்காங்க, இந்த மாதிரி சௌந்தர்யாவோட கண் கலங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ அவ்வளோ, அதாவது ஒரு ஃபேவரட் கண்டஸ்டன்ஸுக்கும் சரி, வெளியே இருக்க மக்களுக்கும் சரி, அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து வெளியே வரும் பொழுது அந்த ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா இடங்களிலும் வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So Deepak well played, unfair eviction. But இருந்தாலும் என்ன சொல்கிறது, கொஞ்சம் இன்னும் சேஃப் கேமை உடச்சி இதான தீபக் அப்படிங்கிறத இன்னும் காமிச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த ரஞ்சித் மாதிரி இல்லை, ரஞ்சித் ரொம்ப சேஃப் கேம் விளையாண்டாரு. நீங்கள் கொஞ்சம் பேச வேண்டிய நேரத்தை பேசிட்டீங்க. பட் இருந்தாலும் இது கண்டிப்பாக பத்தலை அப்படிங்கிறது தான் மக்களுடைய ஒரு குரலாக இருந்தது. ஆனால் மக்கள் அதை அக்செப்ட் பண்ணி உங்களை ஏற்றுக்கும் பொழுது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. So well played, all the best for your future. So உங்களுடைய கருத்துக்கள் மக்களை சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.